சுற்றுலாத்துறையை வலுப்படுத்தும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்து நான்கு இளைஞர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியில் சுற்றுப்பயணம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்துசுவாமி ஆலயத்திற்கு முன்பாக இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றுலா பயணம் நூற்றி இருபது நாட்களின் பின்னர் நேற்றைய தினம் மீண்டும் நல்லூர் கந்தன் ஆலயத்திற்கு முன்னால் நிறைவடைந்துள்ளது குறித்த இளைஞர்கள் வேன் ஒன்றினை வீடாக மாற்றி அதில் சகல வசதிகளையும் உள்ளடக்கி இருபத்தைந்து மாவட்டங்களுக்கும் அந்த அந்த சென்று தங்கி அன்றாட முன்னெடுத்தனர் இவர்கள் நால்வரும் இருபத்தைந்து மாவட்டங்களுக்கும் சென்று அந்த இருபத்தைந்து மாவட்டங்களிலும் உள்ள சுற்றுலா தலங்களை அடையாளப்படுத்தி அந்த இடங்களுக்கு அனைவரும் சென்று வரலாம் என்று எண்ணப்பாட்டினை இலங்கை மக்கள் மத்தியில் அல்லாமல் குறிப்பாக புலம்பெயர் தேசத்தில் வசிக்கின்ற மக்களின் மனதிலும் ஏற்படுத்தி சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு வலு சேர்த்துள்ளனர் அந்த வகையில் சுற்றுலாத்துறை வருமானத்தை அதிகரிப்பதற்காக இளைஞர்கள் எடுத்த முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றனர் வணக்கம் நான் கஜன் நாங்கள் நாலு பேரும் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து நூற்றி இருபது நாளுக்கு முன்னாலே ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்ட நாங்கள் இலங்கையில் இருக்க இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கும் சென்று எங்களுடைய வேன் வீட்டில் வந்து பயணத்தை மேற்கொண்டு நூற்றி இருபது நாட்கள் நிறைவாக ஒரு வெற்றி பயணமாக எல்லா இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் மறைந்திருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் வந்து காட்டிட்டு இன்றைக்கு வெற்றிகரமாக வந்து யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் திரும்பி இருக்கிறோம் இலங்கைன்ற எல்லா பாகங்களுக்கும் போய் வரைக்கும் வந்து பல அனுபவங்கள் வந்து பெறக்கூடிய இருந்தது அதோட எக்கச்சக்க வெளிநாட்டவர்கள் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் இலங்கை வந்து எழுபது சதவீதம் வந்து சுற்றுலா வனத்துறை வருமானம் தான் வந்து கொண்டிருக்கு அது மாதிரி பல பகுதிகளில் வந்து நாங்கள் போயிருப்போம் ஆனால் யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறை வந்து இன்னுமே வந்து வளர்ச்சி அடைய செய்யணும் அதுக்கான நடவடிக்கைகள் வந்து அரசாங்கம் வந்து எடுக்க வேண்டும் வந்து நானுமே வந்து சொல்லிக்கொள்கிறேன் பல பல இடங்களில் வந்து அதை நாங்கள் உணரக்கூடிய மாதிரி இருந்தது வேறு பகுதியில் சின்ன ஒரு விஷயம் ஒரு பயணிகளை கவரக்கூடிய விஷயம் இருந்தாலும் வந்து அது ஒரு சுற்றுலா மையமாக வந்து அவையில் அறிவித்து அதுக்கான பணிகளை வந்து மேற்கொள்ளினோம் ஆனால் வடமாகாணத்தில் அப்படியான பெரிய பணிகள் வந்து மேற்கொள்ளப்படவில்லை என்று உணரக்கூடிய இருந்தது அதோட ஜித்தம் காரணமாக வந்து புலம்பெயர் தமிழர்கள் எக்கச்சக்க பேர் வந்து இலங்கையை விட்டு வெளி நாடுகளில் எல்லா நாடுகளையும் நிற்கிறீங்க அவைகளுக்கு வந்து திரும்பவும் இலங்கைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குமான்னு ஒரு கேள்வி ஒன்று அதுக்கு நாங்கள் இலங்கை பூராகவும் பயணித்து எங்களுடைய அனுபவம் நாங்கள் தமிழர் பகுதி வட பகுதியிலிருந்து போய்க்க வந்து எங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் வரும் அதை நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணி பண்ணினாங்கன்றதை வந்து ஒரு காணொலி வாயிலாக வந்து எடுத்து அதை ஒரு டாக்குமெண்ட்ரியா கொடுக்கணும்ன்ற ஒரு நோக்கத்துக்காகவும் வந்து போயிருந்தனாங்க வாங்க இலங்கைக்கு வாங்க சுதந்திரமா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அதோட வட கணக்கு விஷயங்கள் வந்து செய்ய வேண்டும் நான் இந்த நேரத்தில் வந்து வலியுறுத்தி கொள்றேன் சுற்றுலா சம்பந்தமான விஷயங்களை ஊக்குவிக்க வந்து வெளிநாடுகளில் இருந்து கட்சிக்கு பேர் வந்து எங்கட பகுதிகளில் இருக்கிற விஷயங்களையும் வந்து வெளியிடத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சாத்தியக்குறா இருக்கும் என்றதை வந்து இந்த நேரத்துல தெரிவித்துக்கொள்றேன் இந்த பயணத்துக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் இந்த நேரத்துல வந்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக்கொள்றேன்